இயேசுவை நம்ம எங்கே பார்த்துருப்போம்? சர்ச்சில் பார்த்துருப்போம். எங்கேயாவது சமாதியில் பார்த்துருக்கீங்களா? சமாதியில் நீங்கள் சிலுவையை வேணால் பார்க்கலாம், ஜீசஸை பார்க்க முடியாது. நான் ஒரு சித்தர் சமாதியில் ஐயா இயேசுவை உள்ளே வச்சு அவரையும் கும்பிட்றத பார்த்தேன். இவர் கண்ணப்ப சுவாமிகள்னு சொல்லிட்டு புழல் போகிற பக்கத்தில், புழலுக்கு தாண்டி ரெட் ஹில்ஸுக்கு முன்னாடி காவாங்கரைன்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. இந்த இடத்துக்கு திடீர்னு நம்மளை பார்த்து கூட்டிகிட்டு போனாங்க. ஐயா தான் கண்ணப்ப சுவாமிகள். இவருக்கு வேறு நிறையா பேர் இருக்குது. சட்டி சித்தர், மௌனகுரு. ஆளை கிட்டத்தட்ட வந்து எப்படி வந்து போர்ட்ரே பண்ணுறாங்கன்னா, சீரடி சாய்பாபா இருக்கார்ல, அவருக்கு ஈக்குவலான ஒரு ஆள், பயங்கரமான ஒரு நிறைய இவரை பற்றி கான்ஸ்பிரசியான தியரியெல்லாம் இருக்குது. இவர் நாடுகள் நிறைய சுற்றி வந்ததாகவும், கடற்கரையில் ஓரமாக ஒதுங்கினது, அதாவது கடல்லேருந்து ஒதுங்கினதாகவும், இங்கே திருவொற்றியூர் பக்கத்தில் ஒதுங்கினதாகவும், அப்போ அவர் வந்து உடம்புல ட்ரெஸ் இல்லாமல் தான் இருந்திருக்கார். அதுக்கப்புறம் அங்கேருந்து நடந்தே வந்து இங்கே அந்த புழல் வரைக்கும் வந்து அங்கே ஒரு இடத்துல ஒரு அம்மா வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இவரை பார்த்துட்டு ஒரு வேட்டியை கட்டி விட்ருக்காங்க. அவர் ஆள் தாடியும் இதுவுமா பயங்கரமாக அந்த சட்டையெல்லாம் போட்டு இருந்திருக்கும் போல். அப்போ அதை வந்து வலிக்கிறப்போ திடீர்னு என்னென்னு பார்த்தா, பொதுவாக என்ன ஆகும், தரையில் சிக்கு ஈறு அவ்வளோ இதெல்லாம் இருக்கிறப்ப கரெக்டாக வாடை அடிக்கும். ஆனால் இவருக்கு அந்த முடியெல்லாம் வந்து மலிக்கிறப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கேருந்து ஒரு என்னன்னு தெரில ஒரு நல்ல வாசனை வருது. எல்லோரும் குழம்பி போய் உட்காந்துருக்காங்க, எப்பட்றா இந்த மனுஷனுக்கு இப்படிலாம் இருந்திருக்கு. அதிகமாக பேச மாட்டாராம். அதே நேரத்தில் மனுஷன் வந்து சித்தர் அப்படின்னு பயங்கரமாக உட்காந்து தவம் இருந்து உடம்புக்கு மேலே புத்தெல்லாம் வளர்ந்து அப்படிலாம் கிடையாது. ரெகுலர் ஒரு நார்மல் ஆள் மாதிரி தான் இருப்பார். அவருக்கு இந்த சிகரெட்டு பிடிக்கிற பழக்கம்லாம் இருக்குது. ஆக்சுவலி இதில் எந்த அளவுக்கு நம்புறதுன்னு தெரில. அதே நேரத்தில் நம்புகிறாங்க, அதை எல்லாரும் நம்புகிறாங்க. நவகண்டம் பண்ணுவார். இப்போது அந்த ஹாரி பாட்டர் படம் பார்த்துருக்கீங்களா? அதில் அந்த வில்ல வருவான், வால்டமோட்டுன்னு சொல்லிட்டு. அந்த வில்ல என்ன பண்ணுவான், அவனோட உசுரோட பாகங்களை தனித்தனியாக பிரித்து ஒவ்வொரு பொருளுக்குள்ளே ஒளிச்சு வைப்பான். அதே மாதிரி இவர் உசுரை 9 வகையாக பிரித்து அதில் உயிர் வாழ்ந்ததாக ஒரு ஹிஸ்டோரி ஒன்று இருக்குது. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. இன்னொரு ரேர் இது கூட படித்தேன். பட் இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் நேரடியாக பண்ணியிருக்காங்க. ஒரு இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டராக எஸ்ஐயான்னு தெரியல, கோவிந்த சுவாமின்னு சொல்லிட்டு அவர் பேர். அவருக்கு எலும்பு உருக்கு நோய் மாதிரி ஏதோ ஒன்று இருக்குது. என்ன சொல்லிட்டாங்களா, விழா எலும்பில் 4 எலும்பை நீங்கள் எடுத்தே ஆகணும், வழி இல்லைன்னொன்னே அவர் வேலையை ரிசைன் பண்ணிட்டு வாழ்க்கை முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு வீட்டில் உட்காந்துருக்காரு. அப்போ இவரை பற்றி யாரோ என்னமோ பேசியிருக்கார். அப்படி அவரை பற்றி கேள்விப்பட்ட உடனே அந்த மனுஷன் போயிட்டு அவரை பார்த்துருக்கார். அவர்கிட்ட இருக்க உள்ளதை சொல்லி உண்மையிலே அழுதுருக்கார். அதுக்கு இந்த கண்ணப்ப சுவாமியில் என்ன பண்ணியிருக்காப்புல, பட்டுன்னு ஒரு சிகரெட் எடுத்து கொடுத்து ஒரு பாக்கெட்டை கொடுத்து குடிடா அப்படின்ட்டுருக்காப்புல. அவர் மிரண்டு போயிருக்கார். ஏங்க ஏற்கனவே நான் எதுக்கு வந்தேன், நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, இதை குடித்தா மேற்கொண்டு வலி வாசனையெல்லாம் வராதா அப்படின்றப்ப, நீ மாட்டுக்கு குடிமா அப்படின்ட்டுருக்காப்புல. அவரும் ஒரு பேக்கெட் சிகரெட் அடிச்சுவிட்டு போயிட்டு ஒரு 3 மாதம் கழித்து போய் டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காரு. காப்பாற்ற முடியாது இதுக்கப்புறம் அப்படின்னு இருந்த அந்த ஒரு ஸ்டேஜ்லேருந்து அவர் குணமாயிட்டார்ன்ற ஸ்டேஜ் வரைக்கும் கொண்டு போயிட்டாங்களாம் ஹாஸ்பிட்டலில் பண்ண முடியுன்ட்டு. பட் இதெல்லாம் எந்த அளவுக்கு வந்து இப்போ பாசிபிள் அப்படின்றது தெரியல. ஏன்னா உண்மையிலே அன்னைக்கு இருக்கிறவங்களாம் அவரை மதித்தாங்க. உண்மையிலே அவர் மேலே வந்து மரியாதை இருந்துச்சு, ஒரு நம்பிக்கையும் இருந்துச்சு. ஆனால் இப்போ இருக்கிறவங்கெல்லாம் எந்த அளவுக்கு அந்த நம்பிக்கை வந்து வச்சுருக்கேன், அதாவது இவங்க அத்தனை பேர் இது வந்து ஒரு சித்தர்கள் கூடாரம்னு வைங்களேன், நம்ம பாய்ஸ் ஹாஸ்டல் மாதிரி சித்தர்கள் ஹாஸ்டல்னு வச்சாங்க இந்த இடத்துக்கு. கண்டிப்பாக நம்பிக்கையோடு போனால் என்ன நினைக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான தெம்பும் தைரியமும் வந்துருன்றது மட்டும். அது நடக்குமா நடக்காதா, அவர் செய்வாரா மாட்டாரான்றதெல்லாம் தெரில. ஆனால் நீங்கள் என்ன நினச்சி டவுனாகி உட்காந்துருக்கீங்களோ அந்த டவுனெல்லாம் ட்ராஷ் பண்ணிட்டு மறுபடியும் ஸ்க்ராட்ச்லேருந்து நீங்கள் பில்ட் பண்ணுறதுக்கான ஒரு தைரியம் உங்களுக்கு வந்துடும். இவருக்கு இப்போது இந்த வரப்போகிற மாதம் குரு பூஜை இருக்குது. அந்த குரு பூஜை அப்போ மட்டும்தான் 3 நாள். அந்த குரு பூஜையில் மட்டும்தான் இது உண்டு. அந்த உள்ளே போயிட்டு அந்த கருவறைக்குள்ளே போயிட்டு உட்காந்து வர முடியாது, அதை போய் தொட்டு சாமியை கும்பிட்டு வரலாம். இது வந்து ஜீவ சமாதி அடைஞ்ச இடம். அதே மாதிரி மனுஷன் நிறைய விஷயங்கள் சொல்லி 1961 வந்து அவர் வந்து ஜீவ சமாதி அடைஞ்சிட்டாப்புல. அதுக்கு முன்னாடி எவ்வளோ தூரம் என்னென்ன விஷயங்கள் நிறைய சொல்லியிருக்காப்புல அப்படின்னா, சார் சிரிக்கக்கூடாது, பட் இது வந்து உண்மை. காந்தி செத்துட்டாருன்னு அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கேருந்து அதை சொல்லியிருக்காராம். நாட்டில் முக்கியமான ஒரு மனுஷன் இறந்து போயிட்டார், இது நடந்திருக்கு. அதனால் யாருக்கெல்லாம் வந்து போகணும் பார்க்கணுன்னு ஆசை இருக்கோ, காவாங்கரை கண்ணப்ப சித்தர்னு போட்டீங்கனாலே கண்ணப்ப சுவாமிகள். இந்த கண்ணப்ப சுவாமிகள்ன்றதே அவரோட பேரா ஒரிஜினல் பேரான்றது தெரியாது. ஏன்னா அந்த வேட்டி கட்டி விட்டாங்களோ ஒரு அம்மா, அந்த அம்மா தான் வந்து அவரை கண்ணா கண்ணான்னு கூப்பிட்டு கடைசியில் அந்த பேரே கடைசி வரைக்கும் ஆயிடுச்சு.
அந்த எந்நேரமும் அந்த சட்டியை கையில் வச்சுட்டு ஜீவனை வந்து பிச்சை எடுத்து தான் யாசகம் வாங்கி தான். ஆனால் அவர் சோத்துக்கு யாசகம் வாங்கினாலும் மக்கள் அனைவரும் அவரை தேடி வந்து உட்கார்ந்துருக்காங்க.